Tamil சினிமாவில் எழுபதுகளில் ஆரம்பித்து மூன்று தலைமுறைகள் கடந்து பலராலும் நேசிக்கப்பட்டும் கொண்டாடப்பட்டும் வருபவர் ilayaraja. இசையமைப்பாளராக, பாடகராக தமிழ் திரையுலகில் நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக கோலோச்சி கொண்டிருப்பவர் இன்று தன்னுடைய எண்பத்தி ஒன்றாவது வயதில் அடியெடுத்து வைக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் தேனி மாவட்டம் பண்ணைபுரம் கிராமத்தில் ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்த ilayarajaவின் இயற்பெயர் ராசய்யா. இவரின் இளைய சகோதரர்கள் கங்கை அமரன் மற்றும் ஆர் டி பாஸ்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் சென்னைக்கு தனது இளைய சகோதரர்களுடன் இடம்பெயர்ந்த ilayarajaவிற்கு பாரதி ராஜா ஆதரவளித்தார். தன்ராஜ் மாஸ்டரிடம் செவ்வியல் இசை பயிற்சி பெற்றார். பின்னர் லண்டனில் உள்ள டிரினிட்டி இசை கல்லூரியில் கிட்டார் தேர்வில் தங்கப்பதக்கம் பெற்றார். தமிழ் சினிமாவில் முதன் முதலாக ரீதி கௌளை இசையை பயன்படுத்திய இசையமைப்பாளர் ilayaraja தான். கவிக்குயில் என்ற படத்தில் சின்ன கண்ணன் அழைக்கிறான் பாடலில் அது பயன்படுத்தப்பட்டிருக்கும்.
சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான்.
பெரும்பாலும் திரைக்கதைக்கு ஏற்றவாறு, சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தான் இயக்குநர்கள் இசையமைப்பாளர்களிடம் இசை கேட்பார்கள். ஆனால் ilayarajaவின் இசை மற்றும் பாடல்களுக்காகவே கதை எழுதி இயக்கிய திரைப்படங்களும் உண்டு. அவை அரண்மனை கிளி மற்றும் வைதேகி காத்திருந்தாள். அதே போல படத்தின் கதையை கேட்காமல் ilayarajaவின் பாடலுக்கான சூழ்நிலையை வைத்து உருவாக்கிய படம்தான் கரகாட்டக்காரன்.
ஒன்ன மறந்திருக்க ஒரு பொழுதும் அறிய எம்மா.
இந்திய இசைத்துறையில் ilayarajaவிற்கு நிகரான இசையமைப்பாளர் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு ஏழாயிரத்திற்கும் அதிகமான பாடல்களுக்கு இசையமைத்துள்ளார். பல்வேறு மொழிகளிலும் பாடல்களை பாடியுள்ளார். ஐந்து முறை தேசிய விருது, இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பத்ம பூஷன், இரண்டாயிரத்தி பதினெட்டில் பத்ம விபூஷன் என இந்தியாவின் மிக உயரிய விருதுகளை இந்திய அரசு இவரது இசை சேவைக்காக வழங்கியுள்ளது. இசையுலகில் ilayaraja என்றுமே முடிசூடா மன்னன் தான். அவரது இசை சாதனை ஒன்றா இரண்டா சொல்லிக்கொண்டே போகலாம். அவற்றுள் சிலதை பாருங்கள். இந்திய சினிமா வரலாற்றில் ஒரு வருடத்தில் ஐம்பத்தி ஆறு படங்களுக்கு இசையமைத்த சாதனை செய்தவர் ilayaraja. ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக இருபது படங்களுக்கு இசையமைத்திருக்கிறார். சிம்போனி இசையை உருவாக்க குறைந்தது ஆறு மாத காலம் ஆகும். ஆனால் ஆசியாவிலேயே சிம்போனி இசையை பதிமூன்று நாட்களில் இசையமைத்தவர் ilayaraja. கர்நாடக சங்கீதத்தில் பஞ்சமுகி என்ற புதிய ராகத்தை உருவாக்கியவரும் அவரே. இந்திய திரையிசையில் எலக்ட்ரிக் பியானோவை அறிமுகப்படுத்தியவர் இசைஞானி. இப்படி தனது எண்பது வயதிலும் கற்பதை நிறுத்தாமல் தன் மீது உமிழப்படும் வெறுப்புகளையெல்லாம் புறக்கணித்து என்றும் தணியாத கலை காதலுடன் நம் முன் நிற்கிறார் ilayaraja.
இசை.
நானே. என்னிலிருந்து எப்படி தனியா இசையை பிரிப்பீங்க?